அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அங்கீகரிக்கிறான்னா, இஸ்லாத்தினுடைய துவக்க காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்காவாசிகளான முஹாஜிர்கள், மதினாவாசியாக இருக்கக்கூடிய அன்சாரிகள், இவ்விரு சாராரையும் அதற்கு அடுத்து யாரெல்லாம் பின்பற்றினார்களோ அவர்களை நான் பொரிந்து கொண்டேன், ஏனென்றால் அவர்கள் என்னை பொரிந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி அளிக்கிறான். அதன் அடிப்படையில் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு சஹாபாக்களை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். இந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் இந்த தொடர்ச்சியாக சஹாபாக்களை பற்றிய சம்பவங்களை, விவரங்களை பார்த்து வருகிறோம். அதில் முதலாவதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு சில சம்பவங்கள் இரண்டு நாட்களாக சொல்லப்பட்டது. இன்னும் அவர்களை பற்றிய மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய செய்திகள் என்னவென்றால், எப்போதெல்லாம் இஸ்லாமிய சமூகம் அவர்கள் காலத்தில் தடுமாற்றம் அடையுமோ அல்லது ஒரு உறுதிமிக்க முடிவுக்காக காத்திருக்குமோ அந்நேரத்திலெல்லாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக மன வலிமையோடு சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். நபி அவர்களுடைய ஹயாத்தின் பொழுது மிக உள்ள வலிமையோடு பல ஆலோசனைகளை தந்திருக்கிறார்கள். அது இஸ்லாத்திற்கு பெரிய உதவியாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பத்ர் போரினுடைய துவக்கத்தில் அது ஒரு போருக்காக வேண்டி நபி அவர்கள் படையை திரட்டிக்கிட்டு போகலை. அங்கே போனது எதுக்குன்னா, அபூ சுஃபியானுடைய தலைமையில் ஒரு கூட்டம் வியாபாரத்துக்காக வேண்டி போயிட்டு திரும்புகிறாங்க. அந்த வியாபாரமே அவர்கள் எதற்கு செய்ய போகிறார்கள் என்றால், இதனால் கிடைக்கக்கூடிய லாபத்தை முஸ்லிம்களை அழிப்பதற்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும் என்ற திட்டத்தோடு அந்த பயணம் இருந்துச்சு. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை, முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை அழைத்து கொண்டு இந்த வியாபார கூட்டத்தை தடுத்து நிப்பாட்டுறது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளை பறிக்கிறது.
இந்த அடிப்படையில் தான் அந்த படை போகுது. அந்த படையில என்ன நிலைமைனா, நான் மேலே சொன்ன மாதிரி வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. அவர்களுக்கு வாகனம்னு இருந்தது என்ன அப்படின்னா ரெண்டு குதிரையும் எழுபது ஒட்டகமும் தான் இருந்துச்சு. அவங்க போனது பாலைவன பகுதி. இந்த அளவுக்கு சுருக்கமான படை. அவர்களில் அதிகமான நபர்களுக்கு செருப்புகள் கூட இல்லாம துணிய சாக்குகளை வந்து காலில் செருப்புக்கு பதிலாக கட்டியிருந்தாங்க. அதிகமானவர்களிடத்துல ஆயுதங்கள் இல்லை. சில இடத்துல உடைந்த வாள்கள் இருந்தது. சிலர்கிட்ட தான் நல்ல தரமான வாள்கள் வைத்திருந்தார்கள். இந்த அளவுக்கு ஒரு நிராயுதபாணியான ஒரு படை. அவங்க போனது ஒரு சின்ன ஒரு ஐம்பது அறுபது பேர் கொண்ட ஒரு வியாபார கூட்டம் வரும். அதை தேர்ந்து நம்ம அவங்களுடைய பொருள்களை பறிக்கணும். இது ஏன் பறிக்கணுங்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, அந்த பொருள் திரட்டி செல்லுவதே இஸ்லாமியர்களின் அழிவுக்காக, அதனால அதை பறிக்கணும். ரெண்டாவது, அந்த மக்கத்து காபிர்களாகத்தான் நாம் ஊர் விட்டு ஊர் அகதியாக வர வேண்டியதாக போச்சு. அதனால அவங்கள்ட்ட பறிக்கிற உரிமையும் நம்மளுக்கு இருக்குதுங்கிற அடிப்படையில் தான் அந்த படம் போகுது. போய் ஒரு இடத்துல தெரிஞ்சுக்க முடியுது, இல்லை இல்லை இது வியாபார கூட்டம் இல்லை, அது நல்ல பாதுகாப்பாக வேற ஒரு வழியில் போயிருச்சு. நாம் எதிர்கொள்ள போகிறது ஒரு பெரிய மிகப்பெரிய படையை, ஆயிரம் நபர்களுக்கும் அதிகமான எண்ணிக்கை கொண்ட ஒரு படை. அவர்கள்ட்ட தேவையை விட அதிகமாக ஆயுதங்கள் இருக்குது, தேவையை விட அதிகமாக அவங்கள்ட்ட வாகனங்கள் இருக்குது, முழு ஏற்பாட்டோட ஒரு படை இருக்குது. அதை நம்ம எதுக்க போகிறோங்கிற நிலைமை வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சுக்கிறலாம் என்று ஆலோசனை செய்கிறாங்க. நம்ம ரொம்ப சொற்பமாக இருக்கோம், அதே மாதிரி நம்மள்கிட்ட ஒரு நிராயுத பாணிகளாக இருக்கிறோம், எந்த ஏற்பாடும் இல்லை. ஆனால் நம்ம இப்போ இதே நிலைமையிலேயே போர் செய்ய வேண்டி இருக்கும், என்ன செய்யலாம் என்று கேட்கும் பொழுது முதலாவது எந்திரிச்சு பதில் பேசுனது யாருன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான். அவங்க தான் எந்திரிச்சு சொல்கிறாங்க, அங்கே இருந்த அத்தனை பேருக்கும் ஆமாம் நாம் கண்டிப்பாக போர் தான் இப்போ செய்யணும் என்ற சிந்தனையை ஊட்டியது. அவர்கள் எல்லாரும் போர் செய்வதின் மீது திருப்தியானது. அதற்கு அடிப்படையாக அமைந்தது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அன்றைய முதல் உரை. அதே மாதிரி இது வந்து ஹிஜ்ரி ரெண்டுல நடக்குது. ஹிஜ்ரி ஆறுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு உம்ரா செய்வதற்காக வேண்டி காபத்துல்லாவுக்கு வர்றாங்க. வர்றதுக்காண்டி பயணம் ஆரம்பமாயிருச்சு. வர்ற வழியில ஹுதைபியா என்ற இடத்துல தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள்.
மக்காவாசிகள் அவங்கள உள்ள விடுறதுக்கு தயாரில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையோ அல்லது மூமின்களையோ வந்துட்டு உள்ள விடுறதுக்கு அவர்கள் வந்து உம்ரா செய்வதற்கான எந்த அனுமதியும் தர்றதுக்கு மறுக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போர் செய்யணுங்கிற மாதிரியான முடிவுக்கு வராம ஒப்பந்தம் பண்ணிக்கிருவோம் என்ற முடிவுக்கு வர்றாங்க. அந்த ஒப்பந்தத்தில் சுஹைல் என்பவனுடைய, அதாவது காபிர்களுடைய முஷ்ரிக்குகளுடைய தரப்புல சுஹைல் இருக்கிறாரு, முஸ்லிம்களுடைய தர த தரப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு தரப்பாக இருந்து ஒப்பந்தம் போடப்படுது. அந்த ஒப்பந்தம் மிகப்பெரிய கொடிய ஒப்பந்தம், நியாயமற்ற ஒப்பந்தம். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத சொல்றாங்க, பிஸ்மில்லாஹி என்று எழுதுங்கன்னு சொன்னா எதிர்த்தரப்பு அதையும் மறுக்குது. அடுத்து சரி பிஸ்மிக்கல்லாஹுமான்னு எழுதியாச்சு, முகமது ரசூலுல்லா எழுதும் ஒப்பந்தம்னு எழுதுங்கன்னு சொன்னா அதையும் மறுக்குது எதிர்த்தரப்பு. அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லான்னு உங்களை ஏற்றுக்கிட்டா நாங்கள் ஏன் தடுக்க போறோம், அதனால ரசூலுல்லான்னு எழுதாதீங்க, முகமது பின் அப்துல்லா, அப்துல்லா பின் மகன் முகமதுன்னு எழுதுங்க என்று சொல்றாங்க. அதன் அடிப்படையில் அப்படியும் எழுதப்படுது. அதில் ஒரு நியாயமற்ற ஒரு ஒப்பந்தம் என்னன்னா, கவனிக்கத்தக்க ஒரு ஒப்பந்தம், யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தவங்களில் யாராவது மனம் மாறி மதம் மாறி பழைய மார்க்கத்துக்கு வந்துட்டாங்கன்னா, முஷ்ரிக்காகவோ காஃபிராகவோ போயிட்டாங்கன்னா அவர் மக்காவிற்கு வந்து விடுவார். மதினாவுக்கு வந்தவர் இப்போ என்ன செஞ்சிருவார், மக்கா மக்காவுக்கு திரும்பி வந்துட்டாருன்னா நாங்கள் அவரை மீண்டும் நபியாகிய உங்கள்கிட்ட முஸ்லிம்கள்கிட்ட ஒப்படைக்க மாட்டோம். ஆனால் யாராவது முஷ்ரிக்கிலிருந்து அல்லது காபிரிலிருந்து மதம் மாறி முஸ்லீமாக மாறி அவர் மதினாவுல நபி அவர்களை வந்து சேர்ந்து விட்டால் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை திருப்பி ஒப்படைச்சிடணும் என்று ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இந்த ஒப்பந்தம் இருக்குதே, இது நியாயமற்றது அப்படிங்கிறதோடு சேர்த்து பெரிய பாதிப்பை உண்டாக்கும் ஒப்பந்தமும் கூட. ஏன்னா யாரு இஸ்லாமியர்களாக வாழ்ந்து மாறிவிட்டார்களோ அவர்கள் மக்காவில் இருக்கிறதே ரொம்ப சிரமம். அவங்கள அடிமையை விட மோசமாக நடத்துவார்கள், அவங்களுடைய உயிருக்கு அச்சமான நிலைமை இருக்கும். இதையெல்லாம் மீறி அவர் எப்படியாவது தப்பிச்சு தான் இங்கே வருவார், மதினாவுக்கு நபியை தேடி வருவார். வந்ததுக்கு பின்னாடி என்ன ஆகணும்னா அவரை பிடிச்சி கொண்டு மக்காவாசிகள்கிட்ட ஒப்படைக்கிற வேலையை நபியே பொறுப்பேற்றுக் கொள்ளணும்ட்டு அதில் இருக்குது, ஒப்பந்தம் இருக்கு. கணியத்திற்குரியவர்களை, இந்த ஒப்பந்தத்தை கண்ட எந்த சஹாபாக்களும் அதுக்கு மனசு ஒத்துக்கிறல, தயாராகலை.
அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நேரத்தில் இப்படி ஒப்பந்தத்துக்கு நபி அவர்கள் ஒத்துக்கிட்டாங்களேங்கிற அதிருப்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்ம என்ன செய்வோம்னா மக்காவுக்கு போகலை, காபத்துல்லாவுக்கு போகலை, உம்ரா செய்யலை, ஆனால் நம்ம கொண்டு வந்த பலிப்பிராணியை இங்கேயே அறுத்துறணும், இங்கேயே நம்ம மொட்டை போட்டுக்கிறணும், அந்த உம்ராவை முடித்தால் என்ன செய்யணுமோ அதை இங்கே செஞ்சிருவோம்னு சொல்றாங்க. சஹாபாக்கள்லாம் அதிருப்தியில் அப்படியே மனம் உடஞ்சு போய் இருக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல ரொம்ப தெளிவா இருந்தது யாரு அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க சொல்றாங்க, மக்கள் எல்லாம் ரொம்ப அவசரக்காரர்களாகவும் பதட்டமுடையவர்களாகவும் இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. அல்லாஹ் தஆலா எதற்காக வேண்டியும் பதட்டப்பட வேண்டியதோ அல்லது அவசரப்பட வேண்டியதோ இல்லை. அல்லாஹ் ஏதேனும் ஒன்றை முடிவு செய்து வைத்திருப்பான், அது வரைக்கும் அல்லாஹ் தஆலா பொறுமையா தான் இருப்பான். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஏன் இதை நான் சொல்றேன்னா, பிறகு ஒரு நேரம் அந்த எந்த ஒப்பந்தத்துல எதிர்த்தரப்புல இருந்தாரே சுஹைலு, அவர் முஸ்லீம் ஆயிட்டார். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி செய்யும் பொழுது ஹஜ்ஜத்துல் விதாவுல நபி அவர்கள் முடி இறக்குறாங்க. நபி அவர்களுக்கு அந்த கிரிகை எல்லாம் முடிஞ்சிட்டு கடைசியா மொட்டை அடிக்கிறதுக்காண்டி முடி இறக்கப்படுது. அதை கையில கீழே விழுவாம கையில ஏந்தி கண்ணில் ஒத்திக்கிறாரு அந்த சுஹைல். யார் வந்து பிஸ்மில்லா எழுத விடலையோ, யார் ரசூலுல்லான்னு எழுத விடலையோ அவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்பானி பிராணியை அறுக்கிறதுக்கு அதை இழுத்து கொண்டு வந்து எசவா நிப்பாட்டினது அந்த சுஹைல். அப்பதான் சொல்றாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவர் பிஸ்மில்லா சொல்ல மறுத்தது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு, இவர் ரசூலுல்லான்னு சொன்ன சொல்ல விடாம தடுத்தது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. எப்பன்னா அவர் கண்ணில் ஒத்திக்கிற இல்லை, அவர் கொண்டாந்து பலிப்புராணியை நிப்பாட்டவே இல்லை. அப்ப சுஹைலுக்கு ஹிதாயத்து நல்லா முடிவு செஞ்சிருக்கையில் அங்கே எப்படி அவசரப்படுவான்? அதனால அல்லாவிற்கும் நபிக்கும் இடையில தொடர்பு இருக்குது. அல்லாஹ் சொல்ல சொல்லதான் நபி அவர்கள் இதை செஞ்சாங்க என்ற நிதானம் இல்லாம தான் அன்னைக்கு சஹாபாக்கள் பதறிட்டாங்க, அவசரப்பட்டுட்டாங்க, அதிருப்தியில இருந்தாங்க என்று சொன்னாங்க. அன்றைய தினம் மிக தெளிவான உறுதியான கொள்கையிலையும் நல்ல முடிவுலையும் இருந்தது யாரு என்று எடுத்தால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மட்டும் நபியோட கூட நின்றாங்க. அதே மாதிரி ஹுதைபியாவுக்கு பிறகு நபி அவர்களுடைய மரண நேரம் ஹிஜ்ரி பதினொன்னுல நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள். இது உம்மத்தினுடைய மிகப்பெரிய இழப்பு. யாராலையும் என்ன செஞ்சுக்க முடியல, அதை ஜீரணித்துக் கொள்ளவே முடியவில்லை. பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் நிதானம் இழந்துட்டாங்க. ஒரு சஹாபி சொல்றாங்க, அவங்களுக்கு முன்னாடி சலாம் சொல்லிட்டு போன சஹாபி எனக்கு சலாம் சொல்லப்பட்டதுங்கிறத கூட உணர முடியாத நிலைமையில பேதலித்து உட்கார்ந்துருக்கிறாங்க.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா, யாராவது நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொன்னால் நான் அவர்களோடு இந்த வாளுக்கு பதில் சொல்லட்டும், நான் அவங்க கழுத்தை தனியாக எடுத்துருவேன் என்று கோபமா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாற்பது நாள் அல்லாஹ்வை பார்க்கறதுக்காக வேண்டி, அல்லாஹ் இடத்துல உரையாடுவதற்காக வேண்டி அவங்க தூர் மலைக்கு போயிட்டு வந்தாங்களோ அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிருக்கிறாங்க, திரும்ப வருவாங்க, யார் நபி அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொல்லாதேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மிக நிதானமானது ஒரு முடிவை சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான். வந்தாங்க, அவங்க வெளியில பயணத்திலேருந்து வந்தாங்க. வந்தவொடனே நபி அவர்களுடைய நெத்தியில முத்தமிட்டாங்க. நபியை நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் மரணித்த பிறகும் மணக்கிறீர்களே என்று சொல்லி அழுகுறாங்க. அதோட எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு சொன்னாங்க, எல்லா நபியை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தான். மற்றவர்களெல்லாம் எப்படி மரணித்தார்களோ அது போன்று நபிக்கும் மரணம் வரும். இந்த நபி மரணித்து விட்டால் நீங்க வந்து உங்களுடைய முந்திய கொள்கைக்கு பின்வாங்கி போயிருவீங்களா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான். அந்த வசனத்தை ஓதி காட்டி சொல்றாங்க, யாரெல்லாம் இந்த முகம்மதை அல்லாஹ் என நினைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவர்களெல்லாம் இப்ப புரிஞ்சுக்கிறீங்க, இந்த முகம்மது மனிதர் தான் மரணித்து விட்டார். எவன் ஒருவன் அல்லாஹுவோ அவன் நித்திய ஜீவனானவன், அவன் உயிரோடு இருக்கிறான் என்று ஒரு தெளிவான முடிவு எடுத்தார்கள். அந்த இடத்துல உறுதியா நின்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னர் மிகப்பெரிய குழப்பம் நேர்ந்தது மக்காவுல. ஒருவன் தன்னை நபி என சொன்னான். நபிக்கு பின்னாடி ஒரு நபி வரணும், அது நான் தான் என்று ஒருத்தன் சொன்னான். முசைலமுத்துல் கத்தாப் அப்படிங்கிற ஒரு ஆள். அதே மாதிரி மக்கள்ல சிலர் பலகீனமான ஈமான் கொண்டவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நாங்கள் ஜக்காத்தெல்லாம் இனிமே கொடுக்க முடியாது, அது என்ன வரி கேட்குறிய என்று பேசினாங்க. அதே மாதிரி சிலர் இஸ்லாத்தை விட்டு வெளியாகி போய்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி நிறைய குழப்பம் இருந்துச்சு. அந்த குழப்பமான நேரத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யாராவது ஒருவர் நபி அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது ஒட்டகத்தை அதன் கயிற்றோடு ஜக்காத்து கொடுத்திருந்து இன்னைக்கு அந்த கயிறு இல்லாமல் வெறும் ஒட்டகத்தை ஜக்காத்து கொடுப்பாருன்னா அவரோடு நான் போர் செய்வேன் என்று சொன்னாங்க. வெறும் கயிறை சேர்த்து கொடுக்கணுங்கிறது ஃபர்து இல்லை. ஆனா நபி இருக்கையில கொண்டாந்து கயத்தோடு கொடுத்தாரு. இப்ப நபி தான் இல்லையேங்கிறதுனால கயிறை மட்டும் எடுக்கிறாருன்னு இருந்தா கூட நான் அவரோடு போர் செய்வேன் என்று அவங்க சொன்னாங்க. அவங்க சொல்றாங்க, நான் உயிரோடு இருக்கும் பொழுது மார்க்கத்தில் குறை ஏற்படுவதா, அது என் ஜனாசா மேலதான் நடக்கணும் என்று உறுதியாக இருந்தார்கள். ஆக இப்படிப்பட்ட வலிமை மிக்க ஆளுமையாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பணியாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம நினைவுல வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இதே போன்று நம்மளுக்கு எது மாதிரியான பதட்டமான சூழ்நிலை நேர்ந்தாலும், இஸ்லாத்துக்கு எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்த பொழுதிலும் நாம் இன்ஷா அல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற உறுதிமிக்க ஈமான் உடையவர்களாக, உண்மையின் பக்கமும் தீனின் பக்கமும் நிற்பவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.